அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு வரலாற்று இடங்கள், சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு வரலாற்று இடம் புனிதமிக்க ரமதானுடைய மாதத்தில் நம்ம பயணம் செய்துட்டு இருக்கிறோம். இந்த ரமதானுடைய மாதத்தில்தான் திருமறை குரானுடைய முதல் 5 வசனம் இறங்கியது. அந்த முதல் 5 வசனம் இறங்கிய இடமான ஜபல் நூர், நூர் மலையில் இருக்கக்கூடிய ஈரா குகைக்கு தான் பயணமாகிட்டு இருக்கிறோம். இந்த ஜபல் நூருக்கு போகக்கூடிய வழி முற்றிலுமாக புதியதாக உருவாக்கியிருக்கிறாங்க. அங்கே என்னென்ன இருக்குது, எப்படி மேலே போகக்கூடியதையெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hira cultural district அப்படின்ற பெயரில் ஒரு பிரம்மாண்டமான வளாகத்தை சவுதி அரசாங்கம் உருவாக்கியிருக்கிறாங்க. இதன் வழியாக தான் நம்ம ஜபல் நூருக்கு போக முடியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மக்காவில் இருக்கக்கூடிய ஜபல் நூர், அந்த நூர் மலைக்கு போகிறதுக்கான Hira cultural district new புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹீரா குகைக்கு போகிறதுக்கு நார்மலாக போயிடலாம். இப்போ இப்படி அந்த மாதிரி போக முடியாது. இந்த மாதிரி ஒரு Hira cultural district அப்படின்னு ஒரு இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து இந்த கடை வீதிகள் எல்லாம் கிராஸ் பண்ணி உள்ள ஒரு மியூசியம் வச்சுருக்கிறாங்க. அந்த மியூசியம் வழியாக தான் நம்ம வந்து ஜபல் நூருக்கு போக முடியும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் எல்லாமே அந்த Hira cultural district தான். சில உள்ள அந்த மியூசியம் எப்படி இருக்குது, ஜபல் நூர் எப்படி இருக்குது, ஜபல் நூர் மேலே ஏறக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்றத வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம்.
Hira cultural district உள்ளே இருக்கக்கூடிய கடை வீதிகள் தான் இது. நிறைய கடைகள் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இந்த செட்டப் எல்லாமே அன்றைய காலத்து அரபு மக்களுடைய வாழ்க்கை முறையே ஒத்ததாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே இப்போ மூடி இருக்கிறாங்க. 8 மணிக்கு மேலே எல்லா கடைகளும் திறப்பாங்க.
இதுதான் அந்த 3D museum. 8 மணிக்கு ஓப்பன் பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து க்ளோஸ்டு. அது நம்ம மேலே போயிட்டு வரது கரெக்டாக இருக்கும். ஜபல் நூரில் இருக்கக்கூடிய இந்த ஹீரா குகைக்கு மேலே போகிறதுக்கு ஃபஸ்ட்டு வேற ஒரு வழி இருந்தது, ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ புதுசாக போட்டிருக்கோம், இது ஈஸியாக மேலே போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புது வழி எப்படி இருக்குன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஹீரா குகைக்கு போகக்கூடிய வழி எல்லா லாங்குவேஜிலும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஜபல் நூருடைய வீடியோ 2-3 இருக்கும். ஸோ இது புது வழி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்கிட்ட கேட்டிருக்கலாமே.
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வழி மேலே போகிறதுக்கே டயர்டு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஜபல் நூருக்கு போகிறதுக்கு பார்க்கிங்லாம் இருக்காது. இப்போ நல்லா பெரிய பார்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருங்க பாருங்கள், அந்த கல்ச்சரல், அந்த Hira cultural டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்கள்ல அந்த இடம். ஸோ இந்த மாதிரி பெரிய அகலமான வழி தான் கொடுத்துருக்குறாங்க. மலை மேலே நம்ம ஏறி போகிற ஒரு ஃபீலிங் இருக்காது, ரோட்டில் நடந்து போகிற ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். ஜபல் நூர் மலை மேலே போகிறதுக்கு முன்னாடி visitor centre to Hira cave அப்படின்ற மாதிரி இருக்குது. அது உள்ளே போயிட்டு தான் போகணும் போல இருக்குது. என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஜஸ்ட் இது பை காஃபி ஷாப் மாதிரி பை இது ஹிஸ்டரிக் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். உள்ளே வந்து கடையும் வச்சிருக்கிறாங்க. ஜபல் நூர் மலை போகும்போது ஃபஸ்ட்டு பழைய ரோடு, படிக்கட்டுங்க இருக்கும், அங்கங்கே கல்லுங்க இருக்கும். ஆனால் இப்போ நல்லா மண் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. இதில் கொஞ்சம் ஏறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலே வரையும் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. மேலே போகிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று இந்த மண் ரோடு மாதிரி இந்த பக்கம் போகுது, ரெண்டாவது வந்து இப்படி ஸ்டெப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ எதில் வேணாலும் நம்ம சூஸ் பண்ணி போய்க்கலாம். நம்ம ஸ்டெப்பே சூஸ் பண்ணலாம். புது பாதை ஜபல் நூர் மலை மேலே போகிறதுக்கு பழைய வழி எப்படி இருக்குன்றது 2-3 வீடியோ போட்டிருப்பேன், அதில் பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே போயிருப்பேன். ஆனால் கொஞ்சம் இது ஈஸியாக இருக்க மாதிரி தெரியுது. நல்லா சிரமம் இல்லாமல் போகிறதுக்கான வழியை செஞ்சுருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இது நடந்து போகலாம், இதுலேயும் சூஸ் பண்ணி போகலாம். மலை மேலே ஏறும்போது எந்த ஒரு டயர்டு இருக்குமோ, மூச்சு வாங்குமோ, அதெல்லாம் இருக்க தான் செய்யும். பழைய அந்த ஜபல் நூர் மேலே மலை ஏறுவோம்ல, அதை விட கொஞ்சம் இது ஈஸியாக தான் இருக்குது.
இந்த புறாக்கு தீனி போட்டு
சொல்லுங்கள் இஸ்மாயில் பாய், மேலே ஏறி போயிட்டு இருக்கீங்க ஜபல் நூருக்கு, எப்படி இருக்கு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு. 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சிரமம் அவ்வளோ இல்லை சிரமம்.
அடுத்து
எளிமையாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் வாகனம் போகிற மாதிரியும் அந்த பக்கம் நடந்து போகிற மாதிரியும் ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் பிற்காலத்தில் வயது முதிர்ந்த மக்கள் கூட மேலே சென்று பார்க்கக்கூடிய நிலை வரும் இன்ஷா அல்லாஹ்.
வணக்கம். நாங்கள் பாண்டிச்சேரி திண்டிவனத்துலேருந்து வரோம். இப்போ ஏற கோமலை ஏறிட்டு இருக்கோம். இன்ஷால்லா பாதி வழி வந்துட்டோம். இதுக்கப்புறம் இன்னும் எப்படி இருக்குன்னு தெரியல. பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். இன்ஷால்லா மேலே ஏறி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாங்க.
போங்க.
எவ்வளோ முயற்சி செஞ்சோம், சூரியன் உதயத்துக்கு முன்னாடி மேலே ஏறிடணுன்ட்டு கஷ்டப்பட்டு கிளம்புன ஃபஜருக்கு, ஆனால் முடியல. வெயில தான் ஏறணும்னு இருக்கு. பாருங்க, சுல்லுன்னு அடிக்குது சூரியன் வெளிச்சம். இன்னும் கால்வாசி கூட ஏறல. அதே உச்சி அங்கே போகணும். கிளாக் டவர் தெரியுது, காபத்துல்லாவுடைய கிளாக் டவர். ஆக்சுவலி இதான் பழைய வழி. இதில் தான் பழைய ஏறி போவாங்க. இப்போ கூட 2-3 பேர் போகிறாங்க பாருங்க அங்கே.
பழைய வீடுலாம் இருக்கு பாருங்க, இதுதான் பழைய வழி. இது வந்து ஏறும் கார் மாற்றுக்காங்க
இதுதான் பழைய வழி. ஒரே ஸ்ட்ரைட்டாக அப்படி ஏறிடலாம். இப்போ போட்டிருக்கிறது இது புது வழி. வித்தியாசமான ஏதோ ஒரு விலங்கா என்ன இதுன்னே தெரியல.
आधा रास्ता आगे में आधा रास्ता
அதை பாருங்க, ஒருத்தர் காட்டணில்ன்றாங்க, ஒருத்தர் முயலுன்றாங்க. இஸ்மாயில் பாய் முயலும் எலியும் சேர்ந்த ஒரு இதுன்றாரு, உயிரினன்றாரு. இது என்ன உயிரினே தெரியல.
எலி கிளி
யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
அது எங்கே பெருசாக நிற்கிது பாருங்க.
அதுக்கு மேலே ஜூம் பண்ண முடியல பாய்.
ஏய் சொல்லுங்க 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 பத்தப்பட சொல்லுங்க.
ஹொய்,
பட்டான்னு அடிக்குமா இது?
ஏன் மூணு இருக்கீங்க? யாரும் கொடுக்கலையா உங்களுக்கு எதுவும்? மேலே ஏறத்துக்கு நல்லா போட்டிருக்காங்க படிக்கட்டு. இந்த மாதிரி கம்பி இருக்கு, பிடிச்சி ஏறலாம். இந்த மாதிரி ஜபல் நூறா இருக்கட்டும், ஜபல் சவுரா இருக்கட்டும், ரெண்டு மலை ஏறும்போது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஏறுங்க, அப்படி இல்லாட்டி சூரியன் மறைந்த பிறகு ஏறுங்க. கடுமையான வெயில் இருக்கப்ப ஏறாதீங்க. மக்காவில் கடுமையான வெப்பம். மணி இப்போ 7 தான் ஆகுது. சுல்லுன்னு அடிக்குது வெயில். எவ்வளோ முயற்சி செஞ்சோம், ஃபஜருக்கே வந்துட்டோம். மாஷா அல்லாஹ். மக்கா சுற்றி பாருங்க, சுற்றி மலை தான். மலைகளுக்கு இடையில தான் இந்த மாதிரி கட்டடங்கள் கட்டியிருக்கிறாங்க. கிளாக் டவர் தெரியுது. அப்படி இந்த பக்கம் பாருங்க, எங்கே பார்த்தாலும் இந்த மலை, அந்த மலைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய வீடுகளை பாருங்க.
பாவம் வயசானவர் ரொம்ப சிரமப்பட்டா ஏறிட்டு இறங்கியிருக்காரு. இந்த மாதிரி சிரமப்பட்டு மலை மேலே ஏறணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வரலாற்று நடந்த இடமாக தான் இதை பார்க்கணும். இங்கே வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் மார்க்கத்தில் இல்லை. ஆக்சுவலி இதுதான் ஜபல் நூருடைய பழைய வழி. இந்த படிக்கட்டெலாம் தெரியுதா? இங்கே பாருங்க, இது வரையும் அடைச்சிட்டாங்க. இதுதான் பழைய வழி. இதுலேருந்து பழைய வழி கண்டினியூ ஆகுது.
அப்புறம் ஆனால் சொல்லு.
இப்போ அவங்க போட்டிருக்க புது வழி இதுதான். ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு எல்லாரும் இந்த மலை மேலே போய் இந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த குகையை பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மலை மேலே இருக்கக்கூடிய அந்த ஈரா குகை, அந்த குகையில தான் வந்து பல வருடங்கள் தங்கியிருந்தாங்க. திருக்குரானுடைய முதல் 5 வசனங்களும் இந்த மலையில இருக்கக்கூடிய அந்த குகையில தான் வந்து இறங்கியது. திருக்குரானுடைய முதல் 5 வசனங்கள் வானவ தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாயிலாக இந்த மலை மேல இருக்கக்கூடிய ஈரா குகைக்கு தான் முதன் முதலாக இறைவன் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனுடைய தூதராக தேர்ந்தெடுப்பதற்காக கொடுத்து அனுப்பினான். எல்லாரும் கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான், முக்கால்வாசி வந்தாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறிட்டு வந்துட்டு இருக்கோம், முடியல. இப்போ இது செங்குத்தா ஏறிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் ரொம்ப கஷ்டம் ஏறுறதுக்கு. ஓரளவுக்கு லெவலாக இருக்கும்போது ஈஸியாக இருந்துச்சு. இந்த மாதிரி செங்குத்தா ஏறும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏறுங்க பாய். எப்படி இருக்கு ஸ்லோ பாருங்க, எப்படி தெரியுது. இதுதான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமான ஸ்லோப். இதில் தான் வந்துட்டு இருக்கோம். அந்த லாஸ்ட்டுக்கு போகணும். ஜபல் நூர் மலை மேல இருந்து மக்கா சிட்டி பாருங்க எவ்வளோ அழகா தெரியுது. மாஷா அல்லாஹ். இது மக்கா சிட்டியுடைய ஒரு பகுதி. இதெல்லாம் அசீசியான்னு சொல்லுவோம்ல, அந்த இடம். அப்படியே அது கண்டினியூ ஆகும்போது இந்த மலைக்கு பின்னாடி தான் மினா, முஸ்தலிஃபா, அரஃபா இது எல்லாமே வரும்.
களைப்பாய் வருவீங்க, டயர்டில் இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. இந்த இடத்துல இந்த மாதிரி கடைங்க இருக்கும், தண்ணி ஜூஸ்லாம் விற்கிறாங்க. குறிப்பாக லெமன் ஜூஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், லெமன் ஜூஸ் இருக்குது, ஐஸ் வாட்டர் எல்லாமே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஜபல் நூருடைய டாப் இதுதான். இந்த பிளேஸ் தான் உச்சி. ஸோ இதுலேருந்து கேவ், அந்த குகை இருக்குல்ல, அதுக்கு கொஞ்சம் கீழே இறங்கணும். ஸோ டாப் பிளேஸ் இதுதான். கடந்த காலங்களில் இங்கே நிறைய கடைகள் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் இப்போ கவர்மெண்ட் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் கடையை போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு பந்தலே இருக்கும் மேலே. ஸோ இதுதான் டாப். இங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் வரணும். ஸோ இந்த வழியாக போய் தான் நம்ம கீழே அந்த கேவுக்கு போக முடியும். பூனைக்குட்டி இவ்வளோ மலை மேலே எப்படி வந்துச்சு இது? இங்கே பாருங்க, ஒரு வியூ மாதிரி கொடுத்துருக்காங்க, வியூ பாயிண்ட் பார்க்குற மாதிரி. மாஷா அல்லாஹ். மக்கா நகரம், கருப்பு மலைகளுக்கு இடையில வீடுகள், கட்டடங்கள். ஸோ இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா மாஷா அல்லாஹ், இதுதான் டோட்டல் மக்கா சிட்டி. ஹரம் இருக்கக்கூடிய பகுதி இதுதான். கிளாக் டவர் தெரியுது பாருங்க. அப்படியே கொஞ்சம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பாருங்க. இந்த இடத்துல இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காபா இருக்கக்கூடிய அந்த இடத்த எப்படி பார்த்துருப்பாங்க? அவங்க பார்த்துருந்தா அந்த நேரத்தை இந்த மலைகளுக்கு இடையிலே 1400 வருடங்களுக்கு முன்னாடி இந்த வீடுகள் எப்படி இருந்திருக்கும்? இமேஜினேஷன் செய்யவே முடியல. மாஷா அல்லாஹ், அந்த அளவுக்கு மக்கா நகரம் வளர்ந்துருக்கு. பூனை குட்டிங்க நிறைய இருக்கு, பிடிக்க ட்ரை பண்ணுவோம். வந்துருச்சு பார்த்தீங்களா? மாஷா அல்லாஹ். ஓகே ஓகே ஓகே. ம் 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 போ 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 போ. இங்கேருந்து தான் அந்த குகைக்கு கீழே இறங்கணும். குகை இன்னும் ரொம்ப சிரமமாக இருக்கும். கூட்டம், பயங்கர கூட்டம் தெரியுதா? இந்த ஒரு கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல தான் வந்து மறைந்திருந்து தியானம் செஞ்சிருக்கிறாங்க, அமைதியை தேடி வந்திருக்கிறாங்க, இறைவனை சிந்திச்சாங்க. வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இங்கே தான் வந்து திருக்குர்ஆனுடைய முதல் 5 வசனங்களை கொடுத்துட்டு போனாங்க. இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனிமையில இறைவனை சிந்தித்தார்கள். அங்கதான் திருக்குர்ஆனுடைய முதல் 5 வசனங்கள் இறங்கியது.
இப்போ நம்ம இந்த வழியாக போகணும். இந்த வழியாக போனாதான் கீழே அந்த குகைக்கு வர முடியும். இந்த பாதை பாருங்க எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் ரிஸ்கா இருக்கும், பார்க்கவே டேஞ்சரா இருக்கும். பாருங்க ஸ்லோப் கடுமையா இருக்கும் இந்த இடத்துல. ஸ்லோப்
Yaslandı. Değil mi? Abi.
அப்படியே சிட்டி தெரியுதா? மக்கா சிட்டி.
الساعة قديش؟ 7:30، 6:30 طلعنا ساعة صار لنا زرنا وطلعنا نرجع نص ساعة. يا الله وين نص ساعة؟
பார்த்தீங்களா இந்த பச்சை துணி, சிவப்பு துணி இங்கே வந்துடுவாங்க. இவங்க மேக்சிமம் இந்த மாதிரி ஆட்கள் இங்கே மூட நம்பிக்கையாக தான் வருவாங்க. இந்த இடத்துல வந்து இந்த மண்ணை தொட்டு கும்பிட்றது, முத்தமிடுறது, மூட நம்பிக்கையான காரியங்கள் செய்கிறது. இதுலேருந்து இது வழியாக தான் அந்த குகைக்கு போகணும். போக முயற்சி செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இஸ்மாயில் பாய் முடியலையா?
அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன வந்துருச்சு கார் உள்ள ஆள் நிறைய போயிருக்காங்க, வெயிட் பண்றேன், வெளியே வந்துட்டு அங்கேருந்து எடுங்க.
ஆமாம் ஆமாம், சரி வாங்க உள்ளே போகலாம். இப்போ பாருங்க, இதுதான் அந்த வழி. இது உள்ளேருந்து தான் வரணும். குகைக்கு போகிறதுக்கு பெரிய வழிலாம் ஒன்றும் கிடையாது. போகிறாங்க பாருங்க ஒரு லேடி, இப்படி தான் வரணும். இது வழியாக தான் போகணும்.
उधर से रास्ता है, उधर से रास्ता है।
எப்படி வராங்க பாருங்க உள்ள இருந்து.
जाने के लिए।
இஸ்மாயில் பாய் உள்ள போறாரு. இதே மாதிரி தான் நானும் போறேன்.
அதை பார்த்து தலை இடிச்சிக்கும்.
போறாரு பார்த்தீங்களா, இதுதான் வழி. இந்த வழியாக தான் நான் வந்தேன். உங்களை காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இல்லாட்டி நான் இவ்வளோ இதுவால போகும். ஓகே இஸ்மாயில் பாய் பார்த்தீங்களா எப்படி போறாரு. மேல மலை வரையும் வந்துடலாம், ஆனா குகைக்கு போறதுக்கு இப்படிதான் கஷ்டப்பட்டு போகணும். போங்க போங்க. அல்ஹம்துலில்லாஹ். பார்த்தீங்களா? ஏப்பா அல்லாஹ் அக்பர். இந்த வழியா தான் வந்தோம். பாருங்க இந்த வழி, இந்த வழியை தான் அந்த போறாங்க பாருங்க. எல்லாமே சின்ன சின்ன வழி தான். குகைக்கு வரணும்னா இந்த மாதிரி இப்படி சிரமப்பட்டு தான் வரணும். உள்ள ஈஸியாலாம் வர முடியாது.
ஃபுல்லாகவே பாறைகள் தான். இங்க பாருங்க, இங்கே எவ்வளோ க்ரௌடு நிற்கிது. இவங்க எல்லாருமே தொழுகிறதுக்காக நிற்கிறாங்க. ஆனால் இங்கே தொழுகணும் அப்படின்லாம் வந்து கட்டாயம் கிடையாது. ஃபுல்லாக தங்கியிருந்த இடம் அதுதான். இங்கே தொழுது தான் இது பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. இது பிதாத். ரசூல்லா மறைந்து அமர்ந்திருந்த ஒரு இடம் இது. திருக்குர்ஆன் 5 வருஷங்கள் வந்த இடம். அப்படி ஒரு வரலாற்று இடமாக தான் இதை பார்க்கணும். இந்த வராது பாருங்க, ஒருத்தர் தொழுதுட்டு அந்த இடம் தான். இதுதான் குகை. இங்கே 2 ரக்கா தொழுவத்துக்காக தான் இவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க இங்கே. மாஷா அல்லாஹ், இதுதான் ஹீரா குகை. ஜபல் நூர் மலை மேல இருக்கக்கூடிய குகை அதுதான். அங்க பாருங்க, எல்லாரும் லைன்ல நின்று இருக்காங்களே கியூல. இந்த இடத்துல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியை தேடி வந்தாங்க. திருக்குர்ஆனுடைய 5 வசனங்கள் இங்கதான் இறங்குச்சு இந்த குறிப்பிட்ட இடத்துல. பை பை, கை காட்டுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், வார ஈராக்கு வந்திருக்கோம். ரொம்ப கூட்டமா இருக்கு, பல அனாச்சாரங்கள் இங்க நடக்குது. ஆனா அதுல நாம ஈடுபட மாட்டோம், பார்த்துட்டு அப்படியே திரும்பிடுவோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். ஜபல் நூர் மலை மேல நல்லா சில்லுன்னு ஐஸ் மாதிரி இருக்கு தண்ணி விற்கிறாங்க. ஏன்னா நல்லா தாகம் எடுக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 2 ரியால், நுஸ் ரியால்னு சொல்லுவாங்க, கீழே அரை ரியால். ஆனால் இந்த மலையில் பாருங்க 2 ரியால். 2 ரியால்ன்றது நம்ம ஊருக்கு எப்படி 45 ரூபா கிட்ட வரும். அரை ரியால்னா 10 ரூபா 12 ரூபா தான், 11 ரூபா கீழே வாங்கினா. அதே நம்ம இதை மேலே வாங்கும்போது 45 ரூபா. இங்கே தான் இந்த புதுசாக ஒரு மியூசியம் திறந்துருக்குறாங்க. அந்த மியூசியம் இங்கே தான் இருக்குது. இதோ இதான் டிக்கெட்டு, 15 ரியால் ஒருத்தருக்கு. ஜபல் நூர் அந்த ஹீரா குகையில் 1400 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சோ அதை இந்த எக்ஸிபிஷன்ல 3D ஷோல காட்டுறாங்க. உள்ள வந்தோடனே இப்படி உட்கார வச்சிருக்காங்க. இதான் வெயிட்டிங் ஏரியா. பாய் மாதிரி ஒரு ஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க.
وخلى وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா மக்கா வரவங்க இதை விசிட் பண்ணுங்க.
ورؤى المنام بشرت. ومحمد صلى الله عليه وكان محمد صلى الله عليه ربك الأكرم الذي علم بالقلم.
वो في खत में लिखा गया था।
மேலும் இது போன்ற வரலாற்று இடங்கள் மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.